ஸோ இப்போ சொல்கிறேங்க என்னென்ன மாறிச்சு, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நிறைய மாறிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விசா ஸ்டாம்பிங்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாம்பிங் நடக்கலைங்க.
ஓகே ஜி ஃபேம், ஸோ வந்து நம்ம இன்னும் ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்ட வேகத்துக்கு கைக்கு வண்டி வந்துருச்சு. வீடியோவில் கவர் ஆகுமா? கடிச்சு ஐயோம்மா.
Welcome back G fam and அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ ஜி ஃபேம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். அண்ட் இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓலா கேபில் தாங்க இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். ஓலா கேபில் எங்கடா போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பிளாக் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மும்பையில் இருக்கிற சத்ரபதி சிவாஜி இன்டர்நேஷனல் டெர்மினலுக்கு தாங்க இப்போ நம்ம கிளம்புறோம். ஸோ நம்மளும் மச்சானும் தாங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆக போகுது. ஒரு மணிக்கெலாம் நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே நம்ம இருக்கணும். ஸோ ஒன் ஹவரில் நம்ம போயிடலாம். Because night டைமில் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ நம்ம வந்து ஒரு வேகனர் காரில் தாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போது நம்ம இந்த விளாகில் சவுதி அரேபியாவுக்கு ரீச் ஆகிடுவோம். அது வரைக்கும் என்னென்ன நடக்குதுன்ற மொத்த ப்ரொசீஜரையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா சவுதி அரேபியாவுக்கு போகிறதுக்கான ஒர்க் விசால நம்ம போகிறோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து மாற்றப்பட்டுள்ளது. அதன்படி அடிப்படையில் இப்போது நம்ம ஏர்போர்ட்லேருந்து ட்ராவல் பண்ணும்போது ஏதாச்சும் ஏர்போர்ட்டில் ரூல்ஸ் சேஞ்ச் ஆயிருக்கா அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. அது என்ன தெரியுமா? அது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்கிறது, முக்கியமாக ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா என்ன மாறி இருக்கு அப்படின்னா விசா எனக்கு ஸ்டாம்பிங்கே ஆகலைங்க. வித்தியாசமாக வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் விசா அப்படின்றாங்க. அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கட்டத்தில் பயமாகவும் இருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ மும்பை ஏர்போர்ட் போவோம், விசா பேப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை கொண்டு போய் காட்டுவோம், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ரெக்கார்டிங் வச்சா பாரு.
ஏன்னா எனக்கு ரொம்ப பக்குன்னு இருக்கு. எப்பயுமே விசா வந்து பாஸ்போர்ட்டோட அந்த பேப்பரில் வந்து ஸ்டாம்பிங் ஆகும். பட் இந்த வாட்டி அப்படி இல்லை, என்னமோ சீட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எனக்கு ரொம்பவுமே ஆச்சரியமா இருக்கு, எப்படி இது ஆச்சு அப்படின்னு சொல்லி. பட் இப்படிதான் பாய் அப்படின்றாங்க டிராவல் தரப்புல இருந்து. இது உண்மையா பொய்யா இல்லை இனிமே இப்படிதான் ஸ்டாம்பிங் ஆகுமான்றதையும் நான் வந்து அங்கே ஏர்போர்ட்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். ஸோ வாங்க, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. சவுதி ஒரு சவுதி அரேபியாவுடைய பல நிலவரங்களை பற்றி நம்ம சேனல் மூலமா நான் உங்களுக்கு சொல்லுவேன். மறக்காம சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம ஏர்போர்ட் போயிட்டு இருக்கோம், கேப்ல தாங்க இருக்கேன். வாங்க காட்டுறேன் பாருங்க ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டுருக்கோம். நைட்டில் பன்னெண்டு மணிக்கு போயிட்டு இருக்கிறதால ரோடு அநியாயத்துக்கு ஃப்ரீயாக தாங்க இருக்குது. ஸோ நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கிளம்ப போகிறோம். ஸோ ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிங்கிறதால ரொம்பவுமே அப்படியே சைலண்ட்டாக தாங்க போயிட்டுருக்கு. ஓகே ஜி ஃபேம், வாங்க நேராக ஏர்போர்ட் போவோம். ஏர்போர்ட் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம நேரடியாக அடுத்த கட்டமாக இருக்கிற ப்ரொசீஜர்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணலாம். Let's go.
Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மச்சான் நம்ம லக்கேஜ் எடுத்துட்டு, மச்சான் பார்த்து போயிட்டு வா சரியா, ஷிப் ஏறினதும் எனக்கு மெசேஜ் பண்ணு. Guys, this is Mumbai airport, just looking like a wow. இங்கே பாருங்க, அடா அந்த பில்லர் என்ன இது என்ன. ஓகே வாங்க, ஜா சக்தே.
ஏ வாடா, இரு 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 நின்னுக்குடா, நிற்கிதுடா. சரி வா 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 கைஸ், சம்பவம் மேலே சம்பவம் பண்ணுறேன் கேட்டா. ஆ ஓடியா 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 வா, தள்ளு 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 தள்ளு, ஆ தள்ளு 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 தள்ளு. கைஸ் சம்பவம் மேலே சம்பவம் நடக்குது. மச்சான் கோச்சிக்காம எடுத்துட்டு வா. Okay G fam, so final வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லி தள்ளி உள்ளே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் கிட்ட போயிட்டோம்னா கேட்டுக்குள்ளே பூந்துடலாம். பட் எந்த கேட்டுன்னு நமக்கு தெரில. வாங்க பார்த்துட்டு நான் முதல்ல உள்ளே போய்க்கிறேன் G fam. Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேட் என்ட்ரன்ஸ் வரைக்கும் வந்தாச்சு. மச்சான் நான் சொல்கிறேன் உனக்கு அலௌடு இல்லை மச்சான், போ மச்சான்றேன். இல்லை மச்சான் உன் கையில் அடிபட்டிருக்கேன், நான் ஃபுல்லாமே கொண்டு வந்து நான் உள்ளே கொடுத்துட்டு ஃப்ளைட் ஏற்றி விட்டு தான் போவேன்.
பொய் சொல்றான், பொய் சொல்றான்.
சரி மச்சான் பார்த்து போயிட்டு வா, ஓகேவா? அங்கே வெயிட் பண்ணு, எனக்கு ஜஸ்ட் இமிக்ரேஷன் முடிஞ்ச உடனே நீ கிளம்பிடு, ஓகேவா? ரொம்ப ரொம்ப thank you. Night ஒரு மணிக்கு வந்து மச்சான் நிற்கிறான். ரிட்டன் போகிறதுக்கு வழி கூட தெரியாது, இருந்தாலும் வந்திருக்கான்.
சரி ஓகே,
நான் உன்னை விட்டுட்டு தான் போவேன் அப்படின்னு. ஓகே மச்சான், பாய் பாய், போயிட்டு வா சரியா?
சரி பார்த்து போ.
உள்ளே போய் நான் உனக்கு கால் பண்ணுறேன். ஓகே ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லக்கேஜை வந்து பார்த்தீங்கன்னா போட்டாச்சுங்க. ஸோ லக்கேஜ் சேஃப்டியாக உள்ளே போயிடுச்சு. பட் ஹேண்ட் லக்கேஜ் இருக்குங்க. ஏழு கிலோ சொல்லியிருக்காங்க, இதில் எட்டு கிலோவுக்கு மேலே இருக்குது.
ஓவராலாக நம்ம நினச்ச மாதிரி செக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் லக்கேஜை மொத்தமாக வெளியே எடுத்துகிட்டு மறுபடியும் உள்ளே வை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல, மண்டை பிச்சுக்குதுங்க. ஸோ பெரிய தலைவலியாக தாங்க இப்போ எனக்கு இருக்குது. ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு விஷயமாக தான் இதுவும் இருக்குது. இதை வெறும் எடை போடாமல் இருந்தால் சரி தான், நான் மாட்டுக்கு அப்படியே தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன். ஐயோ எட்டு கிலோ எட்டு கிலோ எட்டு கிலோ, பட் எவ்வளோன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உள்ளே போய் பார்த்துருவோம் வாங்க. ஜி ஃபேம், ஓவரால் செக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முடிச்சுட்டு நம்மளோட லக்கேஜை கொண்டு வந்துட்டோங்க. என்னடா பேக் பண்ணிட்டு இருந்தேன்னு பார்க்குறீங்களா? இதில் கம்ப்யூட்டருக்கு தேவையான, நம்மளோட டெஸ்க்டாப்க்கு பிசிக்கு தேவையான ஒயர்ஸ் அது இதுன்னு எல்லாமே வச்சுருந்ததால் ரொம்ப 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 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை மொத்தமாக பிரிச்சுட்டு எல்லாமே உள்ளே இருக்கிறத காட்டு அப்படின்ட்டாங்க. எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது இந்த ஒரு எமிக்ரேஷன் தாங்க. நீ இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கீங்களே இதுதாங்க. இதுக்கு ஒரு பெரிய கூட்டமே அலமோதிட்டு இருக்கு. இதில் நம்ம இப்போ எமிக்ரேஷனை முடிச்சுட்டு கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக சவுதி அரேபியாவுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கான தகுதியை பெற்றுக்கொண்டோம் அப்படின்றத நம்ம உறுதி செஞ்சுக்கலாம். வாங்க இந்த எமிக்ரேஷனையும் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கிட்ட கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ முடியல என்னால். பக்கமாக நடந்து கேட் நம்பர் அறுபத்தி ஒம்போதுக்கு போகணுங்க. ஐயால எண்பது நூறு வரைக்குமே கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நம்ம அறுபத்தொம்போது ஏ அந்த கேட்டில் போய் நிற்கணும். நம்மளோட ஃபோன் நம்பர் வந்து ஃப்ளைனஸ்லேருந்து வாங்கி வச்சுருக்காங்க. Because ஒருவேளை ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு மாறிடுச்சுன்னா ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்களாம். அதனால் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க போயிட்டு கேட்டுக்கிட்ட போய் உட்காருவோம். ஜி ஃபேமே நிறைய சேஞ்சஸ்லாம் வந்திருக்கு. அது என்னென்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் மாதிரி இருக்கிற ஒரு ஏர்போர்ட்லேருந்து அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம தப்பிச்சு கேட் நம்பர் அறுபத்தி ஒம்பது ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
செம்ம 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 டயர்டுங்க. நம்மளோட ஃப்ளைட் பாருங்கள், இதில் தான் இருக்குது. ஸோ ரியாத் நாலு இருபதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டிபார்ச்சருங்க. பறந்ததுக்கப்புறம் கரெக்டாக நாலு மணி நேரம் அஞ்சு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ரியாத்தில் வந்து இது வந்து ஆக்சுவலாக லேண்ட் பண்ணி விடுது. அண்டு பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் மாறி இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லணும். அது என்னென்னன்றதை நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுறேன். தெள்ள தெளிவாக காமிச்சா மட்டும் தான் உங்களுக்கு புரியும். ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டு. ஸோ இந்த வீடியோ டில் எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ காஃபி குடிக்கலாமான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். பட் அதுக்கு முன்னாடி just look at this. Wow, எல்லாமே வந்து உமரா போகிறவங்க தான் அதிகமாக உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் காஃபி ஏதாவது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். அக்கம் பக்கம் எதுவுமே இல்லை. இன்னும் போர்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட போர்டிங்க்கு வந்து இன்னும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ், பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனிவே கிட்ட கடைக்கு போயிட்டு டக்கு டக்குன்னு போய் பார்ப்போம், அதாவது இருக்கா காஃபி ஷாப் அப்படின்னு. இருந்துச்சு அப்படின்னா போய்ட்டு ஒரு காஃபி ஒன்று வாங்கிட்டு ஓடி வந்தாலும் அஞ்சு ஃபேமே. பேக் வந்து பார்த்திங்கன்னா அனாமத்தா ஒரு ஆள் பக்கத்தில் நான் மாட்டுக்கு வச்சுட்டு வந்திருக்கேன். அவரும் நம்ம பேக் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறாரு, என்னன்னு சொல்லி தெரியல. அதுக்குள்ளே கிட்ட போய் ஒரு காஃபி இருந்தால் மட்டும் வாங்கிட்டு வருவோம் வாங்க. ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா அவா அவா கிட்ட போய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி பாட்டில் வாங்கிட்டேன். ரொம்பலாம் நான் கூட ஐயோ ஏர்போர்ட்லலாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பயந்துட்டேன். ஜஸ்ட்டு நூற்றி பத்து ரூபா தாங்க ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில். ஐயோ ஐயோ, எந்த ஊரில் தான் இருக்காங்களோ நம்ம ஆளுங்கெல்லாம் இப்படி பயப்படுறாங்க காஸ்ட்லி காஸ்ட்லின்னு. எனிவே வாங்க நம்ம போவோம். வெறி தான் ஆகுது இப்போ எனக்கு. என் மூஞ்சி நீங்கள் இன்னும் பார்க்கல, இருங்க காட்டுறேன். வந்து நூற்றி பத்து ரூபாயா, வேறு வழி இல்லை. தாகம் அடித்தா எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் கொடுத்து தான் ஆகணும், ஓகேவா? நம்ம காசு செலவாதேன்னு பார்ப்போம், ஆனால் வயிறு அதெல்லாம் பார்க்காது, அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும். இப்போ அறுபத்தி அறுபத் அறுபத்தி எட்டு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ஷாப் இருக்குது. அது எங்களுக்கு தான். அங்கே போங்க, அங்கே வேணால் காஃபி கிடைக்குன்றாங்க. ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் தானே. மண்டை தான் சூடாகுது. வாங்க நான் போய் போயிடுவோம். போயிட்டு இப்போ கேட்டில் போய் உட்காந்துக்கலாம். வாங்க, இன்னும் போர்டிங் ஸ்டார்ட் ஆகல நம்மளுது. பேக் இருக்கான்னு ஒரு கண்ணு அப்படியே பார்த்துட்டே போயிடலாம் நம்ம. ஓகே, ஸோ நம்ம bag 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 yes வச்ச இடத்துல பத்திரமா தான் இருக்குது. யாருமே ஒன்றுமே பண்ணலைங்க. ஆனால் விசாவுக்கு இவ்வளோ ப்ராசஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கல. எனிவே சிக்ஸ்டி எயிட் பக்கத்தில் இருக்கான், அதை போய் பார்த்துட்டு வருவோம். வாங்க வாங்க, ஓடலாம் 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 ஓடலாம். கைஸ் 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 ஃபைனலி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கேங்க. என்னடான்னு கேட்குறீங்களா? அங்கே இரநூறுவான்னு சொன்ன காஃபியை இங்கே ஒன் எயிட்டிக்கு வாங்கியிருக்கேன். எவ்வளோ பெரிய அமௌண்ட்டை மிச்சம் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? எங்கள் அம்மாலாம் அதை பார்த்தா கூட ரொம்ப பெருமைப்படுவாங்க. கத்தாதீங்க, திட்டாதீங்க, வேறு வழி இல்லை. ஏர்போர்ட்னு வந்துட்டா தலைவலி பயங்கரமாக இருக்கேன். நின்று நின்று கால் செம்ம வலி. இதை வாங்கிட்டு நேராக டேபிளுக்கு போய் உட்காந்துருவாங்க காஃபி குடிக்க. வாங்க இங்கே பே பண்ணிட்டு கிளம்புவோம். கியூஆர் கோடை என்ன அழகாக வச்சுருக்காங்க பாருங்களேன். ஃபோன்பேக்காரங்க கொய்யால கடையில் கொடுக்கும்போது இப்படி கொடுக்குறாங்க, இதில் கொடுக்கும்போது எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். கட்டையில் செஞ்சு சூப்பராக அப்படியே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்மலை. சரி வாங்க போகலாம். Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜோன் டூ உடைய சாரி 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 போர்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ஜோன் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிற்கிறது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளைட்குள்ளே போயிடுவாங்க. ஜோன் டூ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு. ஸோ அதாவது எதை சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இதை தாங்க ஜோன் டூன்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா ஜோன் ஒன் அப்படியே கடைசியில் போவாங்க, ஃப்ளைட்டோட கடைசியில் அவங்க உட்காந்து அப்படியே முடிஞ்சோடனே ஜோன் டூ, அப்படியே ஜோன் த்ரீ, அப்படியே ஜோன் ஃபோர், அப்படியே இப்படி வருவாங்க, கடைசியிலேருந்து வருவாங்க. ஸோ அது வரைக்கும் இப்போ நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க. அண்ட் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு அதிர்ச்சி தகவல், மேலே எங்கே ஸ்பீக்கர் இருக்குன்னு தெரில, சவுண்டு மட்டும் வருது. ஆ ரைட், இங்கே இருக்கு பாருங்க. அந்த ஸ்பீக்கர்லேருந்து ஒரு அனௌன்ஸ் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, துபாய் ஒரு ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இண்டிகோ ஃப்ளைட்டு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு பகார்னு தூக்கி போட்டுருச்சு. Because இப்போ துபாயில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கர மழை புயல் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளமாக ஓடிக்கிட்டு இருக்கு. Saudi Arabia just nine hundred kilometre தான் அங்கிறது தூரத்தில். இதுக்கு ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்களோன்னு பக்கு பக்குன்னே இருக்குது. பட் போர்டிங்லாம் ப்ராப்பராக போயிட்டுருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. ப்ரே பண்ணிக்கோங்க நல்லபடியாக போய் இறங்கணும்னு. யா அல்லாஹ், இந்த பயணத்தில் என் கூட பயணிக்கிற என்னையும் சரி மற்ற எல்லா மக்களையும் சரி நல்லபடியாக போயிட்டு சேர்க்கறது உன்னுடைய பொறுப்பு. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா போர்டிங் உள்ளே நம்ம கிளம்ப போகிறோம். வேறு லெவலில் இருக்குல்ல. எஸ், ஸோ நம்ம பேக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே ஃபஸ்ட்டே வச்சுட்டேங்க. எம்மா நேரத்துக்கும் நம்மளால தான் தூக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஷார்ட்கட்டில் வந்துட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ இங்கேருந்து அப்படியே பிக் பண்ணி போர்டிங் பாஸை காமிச்சிட்டு இறங்கி உள்ளே பறந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். வாங்க டக்கு டக்குன்னு எஸ் ஆகலாம் ஜிஃபேன். பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். எம்மடி நம்ம பேக்கை தூக்கிறதுக்குள்ளே அப்பா ஐயோ எலும்பு கிளம்புலாம் பிஞ்சுக்கும் போல இருக்கே. ஸோ நம்மளோட ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைனஸ் இங்கே தான் நிற்கிது. ஐயய்யா என்னடா ரொம்ப பெருசாக இருக்கும்னு பார்த்தா தம் தூண்டு இருக்குது. சரி ஓகே, நமக்கு கொடுத்த காசுக்கு ஏற்ற மாதிரி தான் ஃப்ளைட்டு வரும். முப்பதாயிரம் ரூபாய்க்கு இத்தனை கோடி ரூபாய் ஃப்ளைட்டில் போகிறோமே, அதுவே பெரிய விஷயம். இந்த அறிவியல் விஞ்ஞான காலத்தில் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கிறதே ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. Let's go, நேராக போயிட்டு பேகை உள்ளே விட்டுட்டு ஃபோர் ஹவர்ஸில் லேண்ட் ஆகிடுவோம். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். Let's go G fam. Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா மணி இப்போது சவுதியில் வந்துட்டு அஞ்சு ஐம்பது ஆகுதுங்க. ஓகேங்களா, கரெக்டாக நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு மேலே ஆகுது. ஸோ இப்போ வந்து இதில் அஞ்சு ஐம்பது ஆகுது. ஒரு வழியாக காலங்காத்தால நம்ம வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஆகிட்டோம். சாரி, இன்னும் லேண்ட் ஆகலை, லேண்ட் ஆக போகிறோங்க நல்லபடியாக. ஃப்ளைட் அப்படியே கீழே வந்துருச்சு, மணல்லாம் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கீழே இறங்கின உடனே இப்போ நம்ம பண்ணக்கூடிய ஒரு முதல் விஷயம் என்ன அப்படின்னா, எப்படியாவது யார்கிட்டயாவது நம்பரை வாங்கி அண்ணனுக்கு கால் பண்ணிடணும். ஸோ அதை தான் பண்ணணும். புதுசாக யாராவது வரீங்க அப்படின்னா, யார்கிட்டயாவது யாராவது ஃபோன் பேசுகிறத பார்த்தீங்க அப்படின்னா எப்படியாவது ஃபோனுக்கு நான் வாங்கி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் வந்துட்டேன், இந்த மாதிரி இங்கே நிற்கிறேன் அங்கே நிற்கிறேன் அப்படின்றத எப்பயுமே இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. யாரையுமே அங்கெல்லாம் நம்பி நிற்கக்கூடாது ஏர்போர்ட்டில். இப்போதைக்கு லேண்ட் ஆகிடுவோம். அதுக்கப்புறம் டக்கு டக்கு நம்ம இப்போ கிளம்பலாம். அழகாக விடிஞ்சிருச்சுங்க. சவுதி அரேபியாவுக்குள்ளே நம்ம ஜஸ்ட் கலாட்டாவுடைய என்ட்ரி ஆகிடுச்சி. உங்கள் எல்லாத்தையும் மறுபடியும் நான் விர்ச்சுவலாக சவுதி அரேபியாவுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன். ஸோ ரியலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Let's go G ஃபேமே, கிளம்பலாம் நம்ம.
Dear guests, welcome to King Khalid International Airport at Riyadh, where the local time is two minutes past six in
G fam, சவுதியுடைய ஏர்போர்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஆக்சுவலாக புது ஏர்போர்ட் போல் இருக்குங்க. டெர்மினல், சாரி புது டெர்மினல் போல் இருக்கு. இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு பார்த்ததே இல்லைங்க. ஓ சூப்பர். ஜி ஃபேம், டெர்மினல் த்ரீல வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறங்கிட்டோம். அண்ட் நம்மளோட பெல்ட்டு இதுதாங்க, thirty four. So Flynas X Y three two two. முன்னாடியே நின்னாச்சுங்க. அப்படியே வந்தோம்னா இப்படி உளுந்து இப்படி போவோம். அப்படியே தூக்கிடணும் நம்ம பேக்கை. ஏன்னா உள்ளே நிறைய காஸ்ட்லி பொருட்ஸாக இருக்குது. அதை அப்படியே பத்திரமா தூக்கி உள்ளே வச்சிடணும் ஜி ஃபேம். எப்படியாச்சும் let's go G fam, எடுத்துகிட்டு கிளம்புவோம். இப்போ என்னன்னா நம்ம பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். யார்ட்டையாவது ஃபோனை வாங்கி போடு. பெல்ட்டு சவுண்டு வருது. பையால வாங்கடா வாங்கடா வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா. ஆ பாட்டில்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனிவே பாட்டில் இங்கே வைப்போம். வந்த உடனே பேக் வந்தோடனே தூக்கிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிடலாம் G fam. Okay, so really so happy. இந்த டெர்மினல் த்ரீயை வந்து கொஞ்சம் வேறு லெவலில் கொஞ்சம் பெருசாக்கியிருக்காங்க. அண்ட் செக்கிங்ஸ்லாம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லக்கேஜ் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து உழுவ ஆரம்பிச்சிருச்சுங்க. பட் இன்னும் நம்ம பேக் இதில் வரல. சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. Because class முக்கியமான ஐட்டம் உள்ளே இருக்குது, சீக்கிரமே எளிதில் உடையக்கூடியது அப்படின்னு சொல்லி. ஸோ தனியாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருங்க இருக்குங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்மளது அப்படி ஒரு வேளை வரலை அப்படின்னா ஸோ நம்ம தனியாக தான் வந்து கலெக்ட் பண்ணிக்கணும். Let's see what happen அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. இப்போ நம்ம அண்ணனுக்கும் சொல்லியாச்சு. அப்படியே வெளியே பாருங்கள், கேட் இருக்குது. இங்கேருந்து எடுத்துகிட்டு அப்படியே வண்டி தள்ளிட்டு வெளியே போக வேண்டியதாங்க. டெர்மினல் மூணுங்க இது. ஃபஸ்ட்டு இதெல்லாம் கிடையாது, புது டெர்மினலுங்க. ஐயோ திடீர்னு சோப்பு வந்தோடனே நம்மள் தான் நினச்சிட்டேன். ஆனால் எப்பா டமில் டமில்னு ஒன்றுக்கு மேலே ஒன்று அடிக்குது. நம்ம பேக்கை வந்தோன்னே தூக்கணும். வெயிட் வேறு ஊருப்பட்ட வெயிட், எப்படியாவது அதை தூக்கணும் நம்ம. வாங்க பேக் எடுத்துகிட்டு அப்புறம் நான் டேரெக்டாக அண்ணனை மீட் பண்ணும்போது உங்களை நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஜி ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு எப்படியோ நம்ம வெளியே வந்துட்டோம். ஸோ இப்போது அண்ணங்களுக்கு தேர்ட்டி செவனில் வர சொல்லியாச்சு. பில்லர் நம்பர் यहाँ से जा सकते ना? बाहर बाहर नहीं नहीं बाहर जाना है। हाँ थर्टी सेवन यहाँ से जा सकते हैं। ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா pillar number thirty seven. So நம்மளில் நீங்கள் யாராவது புதுசாக வரீங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி வெளியே வந்துட்டு வரைக்கும் உங்களுக்கு கம்யூனிகேஷன் கிடைக்குது அப்படின்னா உங்களை ரிசீவ் பண்ண வர்றவங்களுக்கு நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் டெர்மினல் எத்தனை அப்படின்றத பாருங்கள். அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியலையா, ஜஸ்ட்டு சிம்பிளுங்க. இந்த மாதிரி பில்லர் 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 பில்லராக இருக்குல்ல, ஸோ அந்த பில்லரில் நம்பர் இருக்கும். அந்த நம்பர் அவங்கள்ட்ட சொல்லிவிடுங்க. அவங்க இந்த வழியாக தான் வருவாங்க. அப்படியே நம்பர் பார்த்துட்டே வருவாங்க. இந்த நம்பர் பார்த்தோன்னே நம்ம அங்கே நிற்கிறோம் தெரிஞ்சோடனே கூப்பிட்டுக்குவாங்க. இப்போ நான் பாருங்கள் அதே மாதிரி தான் தேர்ட்டி செவன்னு சொல்லிட்டு நிற்கிறேன். இப்போ அவங்க ஃப்ரீ பார்க்கிங்லேருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. முப்பத்தி ஏழில் என்னை வாங்கிக்குவாங்க. ஸோ சாரி என்னை கூப்பிட்டுக்குவாங்க. So that is very very simple G fam. So இது வந்து உங்களுக்கு புதுசாக வரீங்க, அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணும், சேஃபாகவும் இருக்கணும். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து டாக்ஸி அது இதுன்னு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க ப்ரைவேட்லலாம் வந்து. ஸோ அந்த மாதிரிலாம் போயிடாதீங்க, பயந்து அதாவது போயிடாதீங்க. சில சமயம் தப்பாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சேஃபாக இந்த இடத்துல நின்று உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஆள் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி நிதானமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போகலாம். எஸ், ஸோ டெர்மினல் த்ரீல ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் இறங்கியிருக்கேன். அண்ட் உள்ள நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ வாங்க, அண்ணா வந்த உடனே கூட கூப்பிட்டுட்டு இப்போ நம்ம உட்காந்து கிளம்பிடலாம் G fam.
Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா
பக்காவாக நம்ம வந்து லேண்ட் ஆயாச்சு. ஹாய் சொல்லு, hi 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 hi. So yes, காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க, அடிக்கடி இனிமேல் காட்டுங்கன்னீங்க. எஸ், இனிமேல் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வீடியோவில் வருவாங்க. ஸோ வண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு, பில்லர்லேருந்து நம்ம கிளம்பியாச்சு. டெர்மினல்லேருந்து நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பில்லர் நம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், அப்போ தான் உங்களை பிக்கப் பண்ண வர்றவங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். டெர்மினல் கூட உங்களுக்கு தெரியலையா, பிரச்சனையே இல்லை. ஜஸ்ட்டு பில்லரில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அவங்க எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் நேரடியாக உங்ககிட்ட வந்துடுவாங்க. எனிவே, ஸோ இப்போ வாங்க நம்ம நேரடியாக வீட்டுக்கு போகலாம். ரொம்ப நாள் ஆச்சுப்பா இந்த மாதிரிலாம் காட்டி. <laughs> எஸ், ஸோ வாங்க நம்ம பழைய ஜி ஃபேம் is back அப்படின்னு தான் சொல்லணும் நிறைய பேருக்கு. இப்போ வாங்க நம்ம டக்கு டக்குன்னு கிளம்புவோம்.
ஓகே ஜி ஃபேம், ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை ஹோல்டரில் செட் பண்ணி ஒரு டெஸ்டிங் போட்டாச்சு, நம்ம எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகுது. கொஞ்சம் கிராஸாக அப்படி இப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ நம்ம ஃபெவிக்விக்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி பர்மனெண்ட்டாக நிற்கிற மாதிரி பண்ணிட்டோம்னா இந்த குட்டி குட்டி வைப்ரேஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு டெஸ்டிங் தான். சரி வாங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜாமா நூறா காலேஜ் நூறா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வாட்டி சொல்லியிருப்போம், அதுதான் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம வீட்டுக்கே போயிடுவோம், பத்து டு பதினஞ்சு நிமிஷம். ஏன்னா because இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் ரோடே பார்த்தா உங்களுக்கு தெரியும்
காலியாக இருக்குது. ஸோ வாங்க
டக்கு டக்குன்னு போவோம், எதையாவது சாப்பிடுவோம், சாப்பிட்டு கீப்பிட்டு நேராக வீட்டுக்கு போயிடுவோம் நம்ம.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க்கிங்கில் போட்டாச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பங்காளி யூபி ஹோட்டலு, வழக்கம் போல் இனிமேல் பங்காளி ஹோட்டல் யூபி ஹோட்டல்னு ஆ ஓன்னு சொல்லிட்டு இனிமேல் இப்படி தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டென்ட்டும் பார்த்து நிதானமாக பக்காவாக கொடுக்கணும். ஸோ வாங்க, பார்த்தியா இதை நான் சிம்பால்னு நினச்சேன், பார்த்தா லாகான்னு. லாகானு எனக்கு ரன்னிங்கில் வரும்போது சிம்பால் தான் நினச்சேன் நான், பின்னால் இந்த டிக்கியை பார்த்தோன்னே சரி கொஞ்சம் பழைய மாடல் போல இருக்கோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டேன்.
எனிவே, இது என்ன ஹோட்டலு? யூபிக்காரன் ஹோட்டலா? ஓகே, யூபிக்காரன் ஹோட்டலு. இங்கேருந்து லைட் ஃபுட் ஏதாவது நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம கிளம்பிடலாம் ஜிஃபேன். வாங்க, உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி தெரியல.
தேங்காய் பன்னு லொட்டு லொசுக்குன்னு என்னப்பா வச்சுக்கிறே. ஏகே பிஸ்ஸா கா ஏகே? ஆ அச்சா அச்சா அச்சா, என்னமோ ஸ்வீட் ஜி ஃபேம் இது.
ஃபேம், ஸோ ஃபைனலி வந்த உடனே நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னா ரெண்டு ரியாலுக்கு கீமாங்க, ஒரு ரியாலுக்கு ரொட்டி. ஸோ மூணு ரியால், which means நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது ரூபாங்க காலை டிஃபன். ஓகே, ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க, ப்ரைஸாக தான் இருக்குது. ஷாக் ஆகிட்டேன் நானே, கறி வந்து ரெண்டு ரியாலுக்கு இவ்வளோ கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி. நல்லாயிருக்கு. இது வந்து எக்ஸிட் பன்னெண்டா?
சூப்பர். இனிமேல் நிறைய அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே ஜி ஃபேம், ஸோ வந்து நம்ம இன்னும் ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்ட வேகத்துக்கு கைக்கு வண்டி வந்துருச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாலு மாதம் வச்சுக்கோங்களேன். ஸோ நாலு மாதத்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நான் சவுதி வண்டியை தொட்டு லெஃப்ட் ஹேண்டு வண்டியை தொட்டே ரொம்ப நாள் ஆகுது. வண்டி பார்க்கிங்கில் இருக்குது, because automatic தான், பிரச்சனை இல்லை. ஓகே, வண்டியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஓட்டுவோம். இந்தா இது ஒன்று தான் சொன்னல, எங்கே ஃப்ரீ ஆயிடுச்சுன்னு.
முதக்கு இப்போ ஃப்ரீயா
ரிவர்ஸ் கியர் போட்டாச்சு. இப்போ நம்ம வண்டி ஓட்டிட்டு எங்கேருந்து நம்ம அண்ணன் ரூம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம் ஜி ஃபேம். ஓகேவா, let's go. Hand நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ஓகே, ம் சூப்பர். அப்போ கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் ஃபீல் ஆகும், ஏன்னா நம்ம வந்து கேப் விட்டு தான் ஓட்டுறோம், அதனால். ஸோ இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கெல்லாம் இது செட் ஆகிடும். என்ன பத்தியா கீர் மாத்துறதுக்கு போகிறேன் இந்தியா பழக்கத்தில், ஏன்னா வண்டி மூவ் ஆயிடுச்சு நல்லாவே அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே விஜய் ஃபேம், வாங்க டக்கு டக்குன்னு இப்போ நம்ம கிளம்பலாம். ரொம்ப தூரம்லாம் நம்ம ஓட்டுறதை காட்ட முடியாது, ரோடெல்லாம் பாருங்க ஜாலியாக காலியாக தாங்க இருக்குது. ஓகேவா, வாங்க நேராக வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன ப்ராசஸ் சவுதிக்கெல்லாம் சேஞ்ச் ஆயிருக்குன்றதை நம்ம அப்டேட் பண்ணுவோம்.
நான் ஓட்டுனா கொண்டு போறாரு. ரைட்ல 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 போயிரு.
ரைட்டா? ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க பக்காவா. எஸ், ஏய் செல்லக்குட்டி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அண்ணனோட கட்டில் கடியில் போயிட்டு குட்டி போட்டுச்சுங்க. நம்ம ஒன்றுமே பண்ணலை நம்ம ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு.
போட்டு வச்சிருக்கு சோஃபா பின்னாடி கிடக்கு.
இது வந்து சேஃபான இடம் தான் அப்படி இப்படின்னு நம்ம கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தோன்னே குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா குடுகுடுன்னு ஓடி போய் நல்ல இடம். எங்கே இதுக்குள்ளே இருக்கா குட்டிலாம்? வீடியோவில் கவர் ஆகுமா? கடிச்சு ஐயோம்மா.
அவரு அது அவன் பிள்ளை நீ இது பண்ண போறல,
ஏ அதுக்குன்னு நான் என்ன வீடியோ தானே எடுத்தேன், எப்படி சீரிச்சு பத்தியா?
நீ புது ஆள் வேற.
ஐயோ, ஆ கிட்ட டேரெக்டாக ஓடி வருது, செஞ்சுட்டு ஓடி வருது.
சீரிச்சா? இல்ல நாங்க போனால நாங்க போனா ஒண்ணும் பண்ணாது. நீ புது ஆள் இல்ல.
என்னது?
நீ பாப்போம். என்ன என்ன இது பண்ணாது?
நீ இப்போ பாப்பா இரு, நான் பூனைக்கு ஜூம் போடுறேன். ஆ அங்கே பாரு, அசர போனாலும் பண்ணுது. அங்கே பாரு.
சும்மா அப்படியே ஏன் கத்தும்.
இரு இப்போ நான் போகிறேன். கொய்யால என்ன பார்த்தா மட்டும் உனக்கு எப்படி தோணுது? வட செல்லம்
இல்ல ஒண்ணும் பண்ணாது, சும்மா அது பயந்துருச்சு அந்த டைம்ல என் பிள்ளை இதை பண்ண போறாங்க.
வாங்கடா, ஏ வெளியே வாங்கடா, வெளியே வாங்கடா. எட்டி பார்க்குது பாரு ஒன்று ஒன்று.
கருமை
ஏ பிளாக்கி வெளியே வா,
இவன் மட்டும்தான், மத்த எல்லாமே நல்லா இருக்கு.
வா வா. நம்ம ஜி ஃபேமுக்கெல்லாம் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன், சீக்கிரம் வெளியே வாங்க. வரமாட்டான் பாரு, எவ்வளோ உஷாரா இருக்கான். கண்ணு பத்தியா கிரே கலர்ல. இங்கே இருக்கிற பூனைக்கு பொதுவாக அது ஒன்று இருக்கு இல்லை, அப்படியே கிரே கலரில் இருக்கு கண்ணு.
ம்.
ஓகே ஜி ஃபேம், வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்தாண்ட பார்க் பண்ணியாச்சு. அண்டு நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு, நிறைய சந்தேகங்கள் எல்லாமே நிறையா உங்களுக்கு இருக்கும். ப்ரோ எந்த விசாக்கு வந்திருக்கீங்க, என்ன வேலைக்கு வந்திருக்கீங்க, இந்த வாட்டி எந்த ஏரியா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் போக போக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம இப்போ சவுதியிலேருந்து இங்கே ரிட்டன் வந்திருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து ரிட்டன் வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ்லாம் இருக்குது.
அதாவது எப்படின்னா விசா சம்மந்தமாக பெரிய சேஞ்சஸ் வந்து ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. அந்த அப்டேட் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை நான் அனுபவிச்சிருக்கேன். இப்போ தான் லேட்டஸ்ட்டாக அதை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், அது அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம சோஷியல் மீடியாவில் இருக்கிறதால அதை போடும்போது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ரூமுக்கு வந்தாச்சுங்க. அப்பாடா, நாலு மாதம் கழிச்சு மறுபடியும் அதே ரூமுக்கு நம்ம வந்திருக்கோம். ஓகேவா? ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? Let's go. கொஞ்ச நேரம் இப்போ நம்ம ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். Because இன்றைக்கி ஃப்ரைடே, தொழு வர போகணும். வாங்க ஃபேம்ஸ். ரொம்ப பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடந்து போயிட்டு இருக்கு. ஃபைனலி நம்ம இப்போ எங்கடா வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய நம்மளுடைய வண்டியில் எங்கே வந்திருக்கோம்னா நம்ம இஷ்டத்துக்கு மேடம் வந்து பெரிய அண்ணனோட அம்மா ஓனர் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா காய்கறி கொஞ்சம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வாங்குறதுக்காக தான் வந்திருக்கோங்க. அவங்க வாங்க போயிருக்கிறாரு. சாரி, என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன் பாரு. என்னாச்சு?
மூடிட்டான், கடை மூடி இருக்குது. அவன் தான் சூக்கு அதுக்கு சூக்கு போலாம் போ, சீக்கிரம் போ.
அது சரி, மூடிட்டாங்க. இருங்க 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 இருங்க.
சூக்கு தான் இருக்கு.
ஸோ பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கேயே நடந்து போய் கொண்டிருக்கிறார். எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கியார் வாங்குறதுக்கு. கியார்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளரிக்காய்ங்க. ஸோ அந்த வெள்ளரிக்காய் வாங்குறதுக்காக தான் இப்போ அண்ணன் உள்ளே போயிருக்கு. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால மார்க்கெட்லாம் வந்து டக்கு டக்குன்னு க்ளோஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல சூப்பர் மார்க்கெட் க்ளோஸ் ஆனதால நம்ம மெயின் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். பேர் என்ன ரூம் கிட்ட. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் பதினாலு ரபுவா. ஸோ அந்த இடத்துல இருக்கிற ஒரு சூக் ஹுதார். சூக் அப்படின்னா சூக் ஹுதார் அப்படின்னா காய்கறி மார்க்கெட் அப்படின்னு, அந்த மார்க்கெட் அப்படின்னு சூக் அப்படின்றது. ஸோ அதுதான். ஓகே ஐயா, பழைய பேர் டக்கு டக்கு நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோமே. ஒரு ஒரு இதுக்கும் உங்களுக்கு மீனிங் நிறைய விஷயங்கள் இருக்குது. எனிவே, ஸோ இதில் வந்து விஷயங்கள் என்ன அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிக்க விரும்புகிறேங்க. ஏன்னா அடுத்த வீடியோவை நம்ம கண்டினியூ பண்ணணும். அதில் உங்களுக்கு பல விஷயம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது நில்லுங்க, சொல்லி முடிக்கிற உங்களுக்கு டக்கு டக்குன்னு. ஃபைனலி நம்ம ரூமுக்கே வந்துட்டோம். என்னடா கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எங்கேயோ போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்களும் பார்ப்பீங்க. ஒன்றுமே இல்லைங்க. ஒரு இடத்துல இல்லைனா இன்னொரு இடத்துக்கு, ஒரு இடத்துல இல்லைனா இன்னொரு இடத்துக்கு டக்கு டக்குன்னு ஓடணும். Because எனக்கு பிரச்சனை இல்லை, அவர் வந்து இன்னொரு டியூட்டியில் தானே இருக்கிறாரு. ஸோ மேடம் டியூட்டி பார்த்து தானே ஆகணும். அதனால் அவர் அவரோட டியூட்டி பார்த்தாரு. ஸோ வண்டி நான் ஓட்டிகிட்டு இருந்ததால தாங்க பேச முடியாமல் போச்சு. ஸோ இப்போ சொல்கிறேங்க என்னென்ன மாறிச்சு, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நிறைய மாறிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல. அது என்ன அப்படின்னா ஒன்றுமே கிடையாதுங்க. ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விசாலாம் தாராளமாக வந்துடும், விஎஃப்எஸ் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அண்டு வக்காலா அந்த மோஃபான்னு சொல்லுவாங்களே, அதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு ரியால் ஐநூற்றம்பது ரியால் தான் அதிகபட்சமே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுங்கிறாங்க, ஆயிரத்தி எட்நூறுங்கிறாங்க, ரெண்டாயிரம் ரியால் அப்படின்னு சொல்லி மூணு விதமாக பிரிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியும் இருக்குது. எனக்கு வந்து ஆயிரத்தி எட்நூறு ரியால் ஆச்சுங்க மோஃபாக்கு. ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரியாலுக்கு பேசினது. அதான் மோஃபா மீன்ஸ் நிறைய பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கும். விசா வாங்கி நம்ம பேரில் இங்கே ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறதுங்க, அனுப்புறது, அப்புறம் தான் நமக்கு ஸ்டாம்பிங் ஆகும். ஸோ இப்போது இது இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி போயிருக்கு. அப்புறம் விஎஃப்எஸ்ல போயிட்டு ஃபிங்கர் வச்சுட்டு வர்றது, அது நீங்கள் நம்ம பிளாக்லேயே பார்த்துருப்பீங்க. இது ரெண்டாவது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா விசா ஸ்டாம்பிங்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாம்பிங் நடக்கலைங்க. ஆமாம், என் பாஸ்போர்ட் எங்கே வச்சேன்?
வண்டியில தான் டிக்கில வச்சேன்.
டிக்கியில் வச்சேனா? ஆ, அது உள்ளே வச்சேன்ல.
உள்ள வச்ச எடுத்து எடுத்து
ஓ ஆமாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் வண்டியில் இருக்குது, அதனால் காட்ட முடியல. ஸோ ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் பாஸ்போர்ட் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா பாருங்கள், திறந்து ஸ்டாம்பிங் ஆயிருக்கும். ஸோ அதுதான் நம்ம விசா ஸ்டாம்பிங் அப்படிம்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா ஸ்டாம்பிங்லாம் கிடையாதான். ஏர்போர்ட்லேயும் விசாரிச்சுட்டேன், பேப்பர் மாதிரி தான் கொடுக்குறாங்க விசா. அதில் நம்மளுடைய டீட்டெயில், ஓனர் யார், என்ன ஒர்க்கு, டிரைவரு, பர்சனல் டிரைவர், இந்த மாதிரி நம்மளோட ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்குது. இருந்தாலும் இது வந்து ஆன்லைனில் அப்டேட் ஆகிடுச்சு, எதுவுமே எல்லாமே ஆன்லைன் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் என்னோட பாஸ்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாம்பிங்குன்னு சொல்லி மும்பை எம்பசிக்கு போயிட்டு ஒரு நாள் உள்ளே இருந்துட்டு வெளியே வந்திருக்கு. இது வந்து ட்ராவல்ஸ்காரங்க எனக்கு சொன்னது. இப்போ அது உண்மையிலேயே உள்ளே தான் போச்சா இல்லையான்றது அது நமக்கு தெரியாதுங்க. பட் என் கூட நடந்ததை உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இனிமேல் ஸ்டாம்பிங் அப்படிங்கிறது பாஸ்போர்ட்டில் அடிக்கப்படாது. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும். நீங்கள் அதர் கண்ட்ரி நமக்கு தெரியாது. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் விசா வந்து ஸ்டாம்பிங் இனிமேல் ஆகிறதில்ல, ஆன்லைனில் அவங்களுக்கு அப்டேட் ஆகிடும். அண்ட் ப்ளஸ் கையில் வந்து ஒரு காப்பி, ஜெராக்ஸ் காப்பி வச்சுருந்தா போதும். ட்ராவல்ஸ்லேயே உங்களுக்கு பிடிஎஃபாகவும் அமுச்சு விட்ருவாங்க. ஸோ இது வந்து மஸ்ட்டு நீங்கள் மேண்டட்ரியாக கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோ. ஸோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். புதுசாக வராங்க அப்படின்னா நிறைய பேர் யோசிப்பீங்க, என்னடா இவ்வளோ நாளாக ஸ்டாம்பிங் ஆச்சு, இப்போ ஏன்டா ஸ்டாம்பிங் இல்லைன்னா பேப்பரை கையில் கொடுத்துட்டு இதான் விசான்றாங்க அப்படின்னு பயந்துருவாங்க. நான் கூடயுமே அப்படி தான் பயந்தேன். நீங்கள் நேற்று பிளாகில் பார்த்துருப்பீங்க. பட் அந்த மாதிரி இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இதுதாங்க இப்போதைக்கு ப்ரொசீஜர் நடந்திருக்குது. இவ்வளோ தாங்க சேஞ்சஸ் ஆகிருக்கு. ஒரு சில இப்போ மோஃபா விசா அனுப்புறதுக்கு அமௌண்ட் ஏறிடுச்சு. விஎஃப்எஸ்ல போய்ட்டு ஃபிங்கர்லாம் வச்சு நம்மளோட டேட்டாஸ்லாம் அங்கே சேவ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஏர்போர்ட்லேருந்து வரீங்களோ அங்கே ஒரு எமிக்ரேஷன், கிட்டத்தட்ட விஎஃப்எஸ்ங்கிறதும் ஒரு எமிக்ரேஷன் தாங்க. ஒரு எமிக்ரேஷன் அங்கே நடக்குது சென்னையிலேயே. அதுக்கப்புறம் ரெண்டாவது எமிக்ரேஷன் சென்னை ஏர்போர்ட்டில் நடக்கும். மூணாவது எமிக்ரேஷன் எந்த டெஸ்டினேஷன், இந்த கண்ட்ரி வரீங்கன்னா இந்த கண்ட்ரியோட ஏர்போர்ட்டில் நடக்குதுங்க. ஸோ மூணு இடத்துல நான் ஃபிங்கர் வச்சுட்டு வந்தேன். ஸோ இதெல்லாமே ஒரு பெரிய ப்ரொசீஜராக போயிட்டே இருக்குதுங்க. அதுலேயும் ஃப்ளைனஸில் யாராவது டிக்கெட் போடுறீங்கன்னா ஒன்று மட்டும் நல்லா மண்டையில் ஏற்றிக்கோங்க, சிங்கிள் பேக்கேஜை தான் கொண்டு வரணும். நீங்களும் சிங்கிள் பேக்கேஜாக கொண்டு வந்தீங்க?
உங்களுக்கு டபுள் அது ஃப்ளைட்டு பொறுத்தது.
நீங்கள் ரெண்டு பேராக போனீங்களே, அதை சும்மா ஒரு நாள் தூக்கி போட்டீங்க மொத்தத்துக்கே.
உங்களுக்கு ஏர் இந்தியாவில் ரெண்டு தான் எப்பயுமே, டூ பேக்.
நீங்கள் ஃப்ளைனஸில் வரல?
ஏர் இந்தியாவில் வந்து.
ஃப்ளைனஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வரும்போது சிங்கிள் பேக் முப்பது கிலோ அப்படின்னாங்க. பட் சிங்கிள் பீஸ்னு அதில் தெளிவாகவே எழுதிருந்துச்சு. அப்போ எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. அப்புறமா தான் பார்த்தோன்னே நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆச்சு, சிங்கிள் பீஸ் மீன்ஸ் ஒரே பேக்கில் நீங்கள் முப்பது கிலோ அடக்கி தூக்கிட்டு வரணும். முப்பது கிலோவை நீங்கள் பதினஞ்சு பதினஞ்சு கிலோவாக போட முடியாது. ஸோ இது வந்து நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் தாங்க இது ஜிஃபேமே. ஓகேவா? ஸோ எனிவே இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். And yes, we are in Saudi Arabia right now. And என்ன வேலைக்கு வந்திருக்கீங்க, யார் எந்த முதலாளிகிட்ட வந்திருக்கீங்க, எந்த ஏரியாவுக்கு வந்திருக்கீங்க, என்ன அப்படின்றத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன். அண்டு உங்ககிட்ட இருந்து எனக்கு நிறைய ஏகப்பட்ட சப்போர்ட் அண்ட் ஹெல்ப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுது. அது என்னன்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியும். அண்டு நம்ம ஜிஃபேம் ஆகிய நிறைய பேத்துக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரப்போகுதுங்க. அது என்னன்றதை உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நிதானமாக உட்காந்து நான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போதைக்கு tata, bye bye, love you G fam. ரொம்ப டயர்டாக இருக்குது, படுத்து கொஞ்ச நேரம் தூங்குறேன். பை.